யாரிடமும் வெளியே கூட கூற முடியாமல், கஷ்டத்தில் இருந்து வெளியே வர முடியாமல், என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டே இருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து தப்பிக்க இறைவன் காட்டிய ஒரே வழிதான் இந்த நரசிம்மரின் மந்திரம். வெளியே கூட யாரிடமும் சொல்ல முடியாத கடுமையான கஷ்டத்திலிருந்து கூட காப்பாற்றக்கூடிய அற்புதமான நரசிம்ம பெருமானின் எளிமையான மந்திரத்தை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பெரிய கஷ்டம் ஒன்று வரும் பொழுது அந்த கஷ்டத்திலிருந்து இனி தப்பிக்கவே முடியாது என்று நினைத்து தவறான முடிவை எடுக்கக்கூடிய நபர்கள் கூட இருக்கிறார்கள். இனிமேல் உயிர் வாழ்வதில் எந்தவித அர்த்தமும் இல்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் கூட நரசிம்மரை இந்த ஒரு மந்திரத்தை கூறி வழிபாடு செய்ய அவர்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போவதோடு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குரிய வழியையும் அந்த நரசிம்ம பெருமானே காட்டுவார். முழு மனதோடு யார் ஒருவர் தெய்வத்தை நினைத்து வேண்டுகிறாரோ அவருக்கு தெய்வமே காட்சியளிக்கும் என்பதற்கு உதாரணமாக திகழக்கூடியதுதான் நரசிம்ம பெருமானின் கதையே. முழுமனதோடு நாராயணர் இருக்கிறார் என்று கூறியதன் பலனால்தான் நரசிம்ம அவதாரமே தோன்றியது. அப்படிப்பட்ட நரசிம்மரை நாமும் முழு மனதோடு நம்பி வழிபாடு செய்தோமே என்றால் நரசிம்மர் நாம் வேண்டிய அனைத்து வரங்களையும் தந்தருள்வார். பொதுவாக நரசிம்மரின் வழிபாடு செய்வதற்கு உகந்ததான காலம் என்றால் அது மாலை நேரம். ஏனென்றால் நரசிம்ம பெருமான் அவதாரம் தோன்றியதே மாலை நேரம் என்பதால் தான். இந்த நேரத்தில் நரசிம்ம பெருமானின் வழிபாட்டை செய்ய பரிபூரணமான அருள் கிடைக்கும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. இயன்றவர்கள் நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று கூட செய்யலாம். அருகில் நரசிம்மரின் ஆலை இல்லை என்பவர்கள் பெருமாள் ஆலயத்திற்கும் செல்லலாம். ஆலயத்திற்கே செல்ல முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் வீட்டில் இருந்தபடியே எளிமையாக இந்த வழிபாட்டையும் செய்யலாம். இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை மாலை ஆறு மணிக்கு மேல் சொல்வதால் உச்சக்கட்ட பலன் நம்மால் பெற முடியும். வீட்டின் பூஜை அறையை முதலில் நன்கு சுத்தம் செய்து கொள்ளுங்கள். நரசிம்ம பெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். நரசிம்மரின் படம் இல்லை என்றால் பெருமாளின் படத்திற்கு முன்பாக கூட நெய் தீபத்தை ஏற்றலாம். இவ்வாறு தீபம் ஏற்றிய பிற்பாடு நரசிம்மருக்கு நிவேதனமாக பானகத்தை வைக்க வேண்டும். அதன் பின்பு இந்த ஒரு மந்திரத்தை பக்தியோடு முடிந்த எண்ணிக்கையில் சொல்லுங்கள். ஓம் யஸ்ய அபவத் பக்தஜன ஆர்த்திஹந்து பித்ருத்வமன்யேஷு அவிசார்யதூர்ணம் ஸ்தம்பே அவதாரதம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இந்த மந்திரத்தின் அர்த்தமாவது, தாயின் கர்ப்பத்தில் அவதரித்திருந்தால் பக்தர்களுக்கு உதவி செய்ய வர தாமதமாகும் என்று தூணிலிருந்தே அவதரித்தவனே, பக்தர்கள் நினைத்த உடனேயே வேண்டி அழைத்ததும் அவர்களின் துன்பத்தை போக்குபவனே நரசிம்ம பெருமானே, உனது திருவடியை நான் சரணடைகிறேன் என்பதுதான். உங்கள் தீராத கஷ்டத்திற்கு காரணமாக இருப்பது எதிரிகளாக இருக்கலாம், அல்லது பணப்பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கலாம், அலுவலகத்திலோ தொழிலிலோ பிரச்சனையாக இருக்கலாம். பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நரசிம்மரின் இந்த எளிமையான வழிபாட்டை வீட்டிலிருந்தே செய்தாலே போதும். நீங்கள் வெளியே கூட யாரிடமும் சொல்ல முடியாத கடுமையான கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் பட்சத்தில் கூட நரசிம்மர் உங்களை கட்டாயம் கை கொடுத்து காப்பாற்றி விடுவார். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.